நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் 2025 13.7.2025. சனி பகவான் வக்கரம் பெற உள்ளார். அதாவது தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசியிலேயே அவர் வந்து வக்கரமாக கதியிலிருந்து அவர் பலன்களை வழங்க உள்ளார். மேலும் வக்கர நிவர்த்தி என்பது 28.11.2025 அன்று வக்கர நிவர்த்தி பெறுகிறார். ஸோ சற்றேறக்குறைய அந்த 4.5 months 4 மாத காலம் மற்றும் 15 நாட்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சனி பகவான் வக்கரகதியிலிருந்து கொடுக்கப் போகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். பொதுவாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அதாவது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வந்து சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது அது உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ஆகப்பட்டவர் 7 மற்றும் 8ஆம் அதிபதி, அதாவது கலத்திரஸ்தானாதிபதி மற்றும் அஷ்டமாதிபதி என்று சொல்வார்கள். ஸோ இந்த இரு பாவங்களுக்குடைய இந்த சனி பகவான் 9ஆம் இடத்துல வந்து இப்போ சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு வந்தது பிறகு சரியான ரிலீஃப் கிடைக்கல அப்படின்னு நினச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 9ஆம் இடத்துல 13ஆம் தேதியிலிருந்து இந்த 9ஆம் இடத்தில் வக்கரமாக இருக்கும் இந்த சனி பகவான் பல நல்ல பலன்களை வழங்க உள்ளார். அதன் ரீதியாக இந்த சனி பகவானுடைய 3 பார்வைகளான 3, 7 மற்றும் 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 11, 3 மற்றும் 6ஆம் இடத்தில் சனி பகவானுடைய பார்வை பதிகிறது. அதன் ரீதியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், அதாவது லாபத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்று கூறுவார்கள். அதே போன்று ப்ரொமோஷன்ஸ், உங்களுடைய ஹையர் அஃபீஷியல் ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா அந்த பாவம் என்று அதை குறிப்பிடலாம். மேலும் உங்களுடைய எல்டர் பிரதர்ஸ், எல்டர் சிஸ்டர்ஸ், உங்களுடைய அவர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கிறது. ஸோ அதன் ரீதியாக சனி பகவானுடைய பார்வை அங்கே படுவதால் உங்களுக்கு வந்து லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்காக கிடைக்க வேண்டிய, உங்களுடைய உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சன்மானம் ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்தது, அது வந்து தடைப்பட்டு கொண்டிருந்தது என்று சொன்னால் இந்த தருணத்தில் அந்த சன்மானம், அதாவது அந்த உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தார்மீகமாக கிடைக்க வேண்டிய அந்த ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும். அவருடைய 11ஆம் பார்வை பதிவதால் மேலும் அது வந்து உங்களுடைய மூத்த சகோதர ஸ்தானத்தை குறிக்கின்றது என்ற வகையில் இந்த மூத்த சகோதரர்களிடையே சற்று அதாவது வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் வைத்து கொள்ளும் பொழுது நல்ல பல பலன்களை நிச்சயமாக பெற முடியும். மேலும் அவருடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமாகிய முயற்சி ஸ்தானத்தில் தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்தில் விழுவதால் உங்களுடைய முயற்சிகள் அதாவது எக்ஸ்ட்ராடினரியாக வேலை செய்யும். இதற்கு முன்னாடி நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் எல்லாமே அதுக்கான ரிசல்ட்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சரியாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான பலன்கள், உங்களுடைய எஃபர்ட்ஸுக்கு உண்டான ஒரு பர்டிகுலரான ரிசல்ட்டு, அதற்கான ஒரு ரிவார்ட்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பிளான்ஸை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது நிச்சயமாக அது ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி பயணிப்பதை நீங்கள் நிச்சயமாக கண்கூடாக பார்க்க முடியும். அதே போன்று இந்த மூன்றாம் இடம் என்பது தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்துல ஒன்பதாம் இடத்திலிருந்து சனி பகவான் பார்வையிடுவதால் உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஒரு 138 டேஸ், 138 நாட்கள் உங்களுக்கு வந்து ஒரு நன்மையான ஒரு மிகவும் நீங்கள் வந்து ஒரு தைரியமாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். ஏனென்றால் அஷ்டம சனியிலிருந்து தற்போது திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டம சனியில் விடுபட்டு சிறிது காலம் கழிந்தும் கூட இன்னும் அஷ்டம சனியில் இருக்கிறோம் என்ற அந்த அந்த எண்ணம், அதை போக்குவதன் வாயிலாக அந்த மாதிரியான ஒரு பலன்கள், அதாவது அதிலிருந்து ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு பலனை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மேலும் அவருடைய அதாவது 10ஆம் பார்வை உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்தில் விழுவதால் 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம் என்று கூறுவார்கள். அதாவது நோய், வம்பு, வழக்கு, கடன் போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மேலும் வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ எப்போவுமே சனி பகவானுடைய பார்வை இந்த மாதிரியான துர்ஸ்தானங்களாகிய இந்த 3, 6, பெரும்பாலும் 6, 8 துர்ஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த இடங்களுக்கு பதியும் பொழுது அந்த இடத்தினுடைய வேகம், தாக்கம் குறையும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நடக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் ரீதியாக உங்களுடைய எதிர்ப்புகள் குறையும். உங்களுக்கு உண்டான நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தாக்கம் இருந்திருந்தால் அந்த விஷயங்கள் வந்து கம்மியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று உங்கள் இந்த 6ஆம் இடத்தை பார்வையிடுவதால் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் யாராவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு கொண்டிருந்தால் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நல்லபடியாக ப்ரிப்பேர் செய்யக்கூடிய அந்த எஃபர்ட்டை போடக்கூடிய முயற்சி எடுக்கக்கூடிய அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே போன்று உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் இந்த பார்வை உங்களுடைய எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வந்த உங்களுடைய எதிரிகளுடைய எஃபர்ட்ஸ், அதை எதிரிகளுடைய விஷயங்கள் எல்லாமே கம்மியாகும். அவங்களுடைய எதிர்ப்புகள், எனிமிட்டிஸ் எல்லாமே கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்களே தானாக விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் வந்து உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஸோ சனி பகவானுடைய அந்த 9ஆம் இடத்தில் வக்கரமாக இருக்கின்ற காரணத்தினால் குறிப்பாக இந்த ஃபாரின், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, வெளிநாட்டு வாழ் அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு தருணமாக விளங்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விசா ப்ராசஸ், ஏன்னா அந்த 9ஆம் இடம் என்பது ஒரு ஃபாரின் ட்ராவல் இல்லைன்னா ஃபாரினில் இருக்கக்கூடிய அன்பர்கள், ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அங்கே வந்து ஒரு பிஆர் விசா, ஒரு பர்மனெண்ட் ரெசிடெண்ட் இல்லைன்னா ஒரு க்ரீன் கார்டு இந்த மாதிரி எதிர்பார்த்துருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கிடைக்குமா என்று இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே அதற்கான வாய்ப்புகள். ஏன்னா இந்த 138 நாட்களுங்கிறது சற்றேறக்குறைய 4 மாத காலமாக இருக்கிறது. ஸோ இந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து அதற்கான அப்ரூவல்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதற்கான ஒரு ப்ராசஸிங் வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக இந்த ஒரு காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டாக நடந்து முடிவதற்கான அந்த விஷயத்தை நிச்சயமாக உங்களால் வந்து உணர முடியும். ஸோ குறிப்பாக இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு முத்தாய்ப்பான காலமாக இந்த காலம் விளங்கும். அதே போன்று பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்கள், மாணவர்கள், மேலும் வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய ஆஃபீஸில், அதே உங்களுடைய பள்ளிகளில் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பாராட்டுகள், நிறைய அக்கலேட்ஸ், நிறையா உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸை பாராட்டி நிறையா ரிவார்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தப்பும் இல்லை. நல்லா ஒரு இந்த வக்கர சனி பகவானுடைய வக்கர பயிற்சி ஒரு நல்ல காலமாக நிச்சயமாக அமையும் என்று நாம் குறிப்பிடலாம். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும் பொழுது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.